பிரசாந்த் கிஷோரை பிகாருக்கு துரத்தும் விஜய், ஆதவ்க்கு பறந்த மெசேஜ், குதூகலமான ஆனந்த். தனித்து நின்றால் வெற்றியை நோக்கி செல்ல முடியாது என அறிந்த விஜய் அதிமுகவுடன் கூட்டணி மேற்கொண்டு திமுகவை வீழ்த்தலாம் என கணக்கு போட்டு வந்த அவருக்கு தேர்தல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோரை பேசவிட்டது தப்பு என உணர்ந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி முறித்துக் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து வந்தது. ஆனால் வெற்றியை பெற முடியவில்லை என்றாலும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்புவதே உறுதி என கூறி வந்தது. அதேபோல் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுக தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும், பொறுத்திருங்கள் என கூறி வந்த அதிமுகவினர் விஜயுடன் தான் கூட்டணி வைக்கிறது அதிமுக என்றும், அதன் காரணமே விஜயும் சரி அதிமுகவும் சரி ஒருவருக்கொருவர் விமர்சித்தது கிடையாது. ஆனால் இப்போது விஜய் கட்சிக்கு ஆலோசகராக தேர்வு செய்யப்பட்ட பிரசாந்த் கிஷோர் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை பொதுவெளியில் கூறி வந்தார். அப்படித்தான் விஜயை பெரிய அரசியல் தலைவராக காட்ட தனியார் சேனல் பேட்டி ஒன்றில் விஜய் யாருடனும் கூட்டணி அமைக்க மாட்டார், தனித்து போட்டியிடுவார் என்றெல்லாம் கருத்துக்களை சொன்னதால் விஜய் அதிமுக கூட்டணி இல்லை என்ற செய்தி பரவத் தொடங்கியது. இதனால் அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி திமுக மட்டுமே எங்களுக்கு எதிரி, மற்றவர்கள் யாரும் எதிரி இல்லை என்று சொன்னதன் மூலம் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதாகவும் Edapadi பழனிசாமி முடிவை மாற்றிக்கொண்டார் என்றெல்லாம் தகவல் வெளியானது. தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் தனது பங்குக்கு விஜயை விமர்சிக்க தொடங்கினார். விஜய் எம்ஜிஆர் போல பகல் கனவு கண்டால் அது பலிக்காது என விமர்சனத்தை முன்வைத்தார். இப்போது அதிமுக பாஜக பக்கம் செல்வதால் விஜய் பிரசாந்த் கிஷோரை அழைத்து தன்னால் தனித்து நின்றால் ஒன்றும் செய்ய முடியாது, விஜயகாந்த் தனித்து நின்று போட்டியிட்ட போது அவர் பெற்ற வாக்கு சதவீதத்தை நினைத்து பாருங்கள் என்றெல்லாம் அறிவுறுத்தி கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது ஆதவ் அர்ஜுனாவும் உடன் இருந்ததால் தேர்தல் வியூக நிபுணர் நமக்கு தேவைப்படுமா, நமக்கான செல்வாக்கு மக்களுக்கு தெரியும், முதலில் கூட்டணி கொண்டு ஆட்சியை பிடிப்போம், பிறகு மற்ற விஷயத்தை எல்லாம் பார்க்கலாம் என அறிவுறுத்தி விட்டாராம். விஜய் விசிக மற்றும் திமுக கூட்டணியில் இருந்து யாராவது வந்தாலும் அரவணைத்து செல்ல வேண்டும், மேலும் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையில் இருங்கள், அவர்கள் விமர்சித்தாலும் நாம் பொறுமை காப்போம், நமது இலக்கு திமுகவை வீழ்த்துவது மட்டும்தான் என இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பதால் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் குஷியில் உள்ளாராம். நேற்று வந்தவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தால் இப்படித்தான் செய்வார்கள், எனக்கு தெரியும், எப்படி தளபதியை ஆட்சியில் அமர வைக்க முடியும் என தெரிந்தவர்களிடம் சொல்லி வருகிறாராம். அதிமுக மீண்டும் பாஜகவுடன் இணைகிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.